பிரான்சினுடைய அதிபர் மெக்ரானுக்கு இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உலக வல்லரசுகளுடைய உதவி கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் இஸ்ரேல் இந்த போரில் வெற்றி பெறும் அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இது தலைமுடியத்தான் புடுங்கும், வெற்றி பெறும்னு சொல்றாங்கல்ல. ஏன்னா இந்த இந்த பைத்தியக்கார கிறுக்கன் பேசுற பேச்சுக்களை பார்த்துக்கிட்டு தான் இங்க இருக்கிற இந்த பொக்கிஷம் தம்பி மாதிரி ஆக்கள் உட்கார்ந்துக்கிட்டு கிழித்து விட்டார், அடித்து விட்டார், நொறுக்கி விட்டார்னு சொல்லி பேசுற. குறிப்பாக நாங்க யாரு ஆயுதம் தந்தாலும் தரலாட்டியும் நாங்க வெல்லுவோம் இவர் சொன்னது பிரான்சுக்கு நெத்தி அடி பதிலா. இந்த பொக்கிஷம் அந்த விக்கி இருக்கிறானே, அவர் என்ன என்ன பேசியிருக்கிறான்னு கேட்டா தலைப்பே போட்டிருக்கிறான், பிரான்சுக்கு நெத்தன்யாகு நெத்தி அடி பதில். இவன் வீடியோவை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பல முறை நம்ம சொல்றோம், இவன் இந்த அப்பாவி மக்களுக்கு எதிரானவன், இஸ்ரேலுடைய அடிவரடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான், அவர்களுக்கு கூஜா தூக்கி கொண்டிருக்கிறான். எனவே அவனுக்கு போய் கமெண்ட் பண்ணாதீங்க. முதல்ல நம்ம அவனுக்கு திட்டுற நினைச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த கமெண்டினால அந்த வீடியோ ரீச் ஆகிக்கிட்டு இருக்குது, அவனை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம் அர்த்தம். அவனை புறக்கணிக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க அப்பாவிகளுக்கு எதிரான இனவாதத்தை தூவி கொண்டிருக்கிறான். முதல்ல இதை என்ன கவனிக்கணும்? பிரான்ஸ் அதிபர் சொன்னது நெத்தி அடி பதிலா, இவன் சொன்னது நெத்தி அடி பதிலா? அவர் என்ன சொல்றார்? இவ்வளவு நாளாக இவர்களுக்கு ஆயுதங்களை வித்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இவங்க பொதுமக்களை கொல்றாங்க என்கிறத பகிரங்கமா சொல்லி, இனிமே பொதுமக்களை கொல்லக்கூடியவர்களுக்கு ஆயுதங்களை விற்கக்கூடாது, அந்த முடிவை எங்களுடைய நாட்டினுடைய கம்பெனிகள் எடுக்க வேண்டும் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். நீங்க தந்தாலும் தரலாட்டி நாங்க தாக்குதல் நடத்தத்தான் செய்வோம் என்று இவர் சொன்னது நெத்தியடி பதிலாம். அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வஞ்சகம் வெளிப்படுது, தெரியுது இல்லையா? பொதுமக்களை கொல்லுவோம்ங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ தீ அவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்குது, அவ்வளோ இனிமையா இருக்குது, அவ்வளோ லாபகரமா இருக்குது. பாத்தீங்களா, நெத்தி அடி பதில் கொடுத்துருக்காரு. லெபனான்ல இருக்கிற பொதுமக்கள் சாகனு, காசாவில் இருக்கிற பொதுமக்கள் சாகனு, என் தலைவர் கரெக்டான நெத்தி அடி பதில கொடுத்திருக்கிறான். இவர் தானே கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு ஆயுதம் விற்காதன்னு. அப்ப இவருக்கு எதிராகவும் இந்த கருத்துல இவருக்கு எதிராகவும் இவனுக்கு ஆதரவாகவும் அவன் நிற்கிறான்னு சொன்னா அவன் யாருங்கிறத புரிஞ்சுக்கிறங்க. நீங்க அவன் வீடியோவை பார்க்கறத விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே அத்தோடு அவன் இல்லாம போயிடுவான், அட்ரஸ் இல்லாம போயிடுவான். முதல்ல அதை செய்யுங்க. பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, இன்னும் அத்தனை பேரும் அதை செய்யுங்க. இதை பார்க்குற அத்தனை பேரும் செய்யுங்க. அவன் எவ்வளவு பெரிய இனவாதி துரோகி என்பதற்கு இதுவெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது.